Hi hello guys, welcome to chinnatambi handworks. எல்லாம் எப்படி இருக்கீங்களா? இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கிராஃப்ட்டை பற்றி எந்த இதுவுமே பார்க்குறதில்ல. இன்றைக்கி என்னோடய Birthday, அதுக்காக அக்கா ஒரு சின்னதாக ஒரு gift கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு அதை எப்படி ஓப்பன் பண்ணி அதில் என்ன இருக்குன்றதை நம்ம பார்க்க போகிறோம். அக்காவை கூப்பிடலாமா? வாங்க. She's my அக்கா.
Wish you happy birthday bro.
Thank you. அக்கா வேறு ஹாய் சொல்லிடலாம்.
Hi friends.
Okay friends, மாமா இருந்தால் அவரையும் காமிச்சிருக்கலாம், அவர் வெளியில் போயிட்டார் வேலைக்காக. அக்கா பொண்ணு தூங்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பிரித்து நம்ம என்ன இருக்குன்னு பார்க்க போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிஃப்ட் எடுத்தாச்சு. கிஃப்ட் எடுத்துகிட்டு நம்ம எப்படி பிரித்து பார்ப்போம், அதுக்குள்ளே என்ன இருக்குன்ட்டு. எனக்கே தெரியல என்ன இருக்குன்ட்டு. பிரித்து பார்ப்போம். பிரித்து பார்த்ததுக்கப்புறம் தான் என்ன இருக்குன்னு தெரிய போகுது. பிரிக்கலாம். ஏதோ ஃபோட்டோ மாதிரி தெரியுது, என்னன்னு தெரில. ஃபோட்டோ தான் ஃப்ரெண்ட்ஸ், அழகான ஒரு ஃபோட்டோ. இது வந்து ஒரு எப்படின்னா, இது எங்கள் அக்காவே செஞ்சது. இது காலேஜில் ட்ரைனிங் எடுத்ததுனால இப்போ எனக்காக செஞ்சு கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். அடுத்தது குட்டியாக ஒரு இது இருக்குது, அது என்னென்னு பிரித்து பார்ப்போம். இது ரொம்ப குட்டியாக இருக்குது, என்னன்னு தெரில. சின்னதாக இருக்குது பார்க்குறதுக்கு, பஞ்சு இருக்குது. கீ செயின் ஸ்டான்லி டென்சியா, என் நேமும் என் அக்கா பொண்ணு நேமும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.